சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
ஆஹ் இன்னைக்கு வந்து நம்ம ஒரு லைவ் ப்ரோக்ராம் ரெடி பண்ணியிருக்கோம். நேயர்கள் எல்லாம் ஒரு ஃப்ரீயா சும்மா கொஞ்ச நேரம் மட்டும் நம்ம ஆன்லைன்ல ஜோதிட இலவச ஆலோசனை மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம். கால் நம்பர் போட்டிருக்கோம்.
ம்.
நேயர்களே இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அவங்க வந்து இப்போ இந்த டைம்ல வந்து வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் போட்டீங்கன்னா இந்த டைம் உங்களுக்கான அட் ப்ரெசென்ட் உங்களுக்கு எப்படி நேரம் இருக்கு அதன்ற உங்களுக்கு சொல்லுவாங்க.
சரி.
கால் வருதுங்க, அட்டன் பண்ணு.
ஹலோ ஹலோ வணக்கம். வணக்கம்மா.
பேரு என் பேரு ஸ்ருதி.
சரி.
ஆக்சுவலா நான் உங்க வீடியோ
ஸ்பீக்கர் போடுங்க.
ஆ சொல்லுங்கம்மா.
ஆ ஆமா, உங்க வீடியோ நாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விஷால் சாரோட வீடியோல இருந்து பார்க்க ஆரம்பிச்சோம்.
சரி.
அப்புறம் இப்பதான் இந்த ட்வின்ஸ் பத்தி அந்த ஜாதகத்தை டிஃபரன்ஷியேட் பண்றது அதெல்லாம் நீங்க சொல்லவும் எங்களுக்கு அப்பதான் உங்களை பத்தி தெரிய வந்தது.
சரி.
எனக்கு வந்து என் ஜாதகம் உங்களுக்கு சென்ட் பண்ணியிருக்கேன். அது என்னன்னா, எனக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ்லாம் ரொம்ப நிறைய இருக்கு.
சரி. ம் ம்.
அதுக்கப்புறம் வீட்ல வந்து நிறைய நெகட்டிவ் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது.
ம்.
ஜாப் ரிலேட்டடா எதுவுமே செட்டும் ஆகல. அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குமா.
ம். நான் பார்த்து சொல்கிறேம்மா.
ம் ஓகே.
ஜாதகம் அனுப்புறாங்களா செக் பண்ணுங்க.
ஜாதகம் அதில் அனுப்பிச்சிருக்கீங்களா வாட்ஸ்அப்பில்?
ஆ அனுப்பிட்டோம்மா, வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டோம். இப்ப பேசுற இதே நம்பருக்கு அனுப்பிட்டோம்.
சரி. ஆ சரிம்மா.
அது வரைக்கும் நம்ம ஏதாவது பேசலாமா? ஜாதகம் அவர் ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்கட்டும்.
ம்.
நீங்க பொதுவா இந்த மாதிரி திருமணம் லேட்டா ஆகுது அப்படின்னா ஏதாச்சும் ஒரு பரிகாரம் சொல்வீங்களா?
ஆமா.
எல்லாருக்கும் ஒரே மாதிரி சொல்வீங்களா?
ம்.
இல்லைன்னா தனியா அவங்க அவங்க ஜாதகத்துக்கு ஏற்றாற் போல சொல்வீங்களா?
ஒரே மாதிரி சொல்ல மாட்டேன். திருமணத்து விஷயத்துக்கு, பரிகாரத்துக்கு. நான் எப்படி சொல்லுவேன்னா, அவங்கவங்களுக்கு ஜாதகத்த பார்த்து, ஜாதகத்துக்கு ஏத்த மாரி தான் பலன் சொல்லிட்டுருப்பேன்.
ஓகே. அது எப்படி நீங்க அந்த பலன் எப்படி எடுக்கிறீங்க? அதுதான். ஏன்னா இவ்வளவு நாளா நிறைய பேருக்கு தெரியும், நீங்க வந்து ஜாதகம் பார்க்கல, அந்த ஜாதகம் வச்சு நம்ம அருள் வாக்கு போலதான் நீங்க நிறைய பேருக்கு சொல்லியிருக்கீங்க. அதை விஷால் சாரே சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா. ஆமா.
இப்போ உங்களுக்கு அந்த டைம் வந்து இப்ப எல்லா டைம் எல்லாருக்கும் இன்ட்யூஷன் வேலை செய்யாது, ஓகேங்களா?
ஆமா.
உங்களுக்கு அந்த மாதிரி குறிப்பிட்டு உட்காடுறீங்கன்னா நீங்க ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் உங்களை எப்படி நீங்க பலப்படுத்திப்பீங்க?
கண்டிப்பா. ஆமா.
சாமி கும்பிடுற விஷயம் ஆகட்டும்.
ம். தெய்வங்களினுடைய திருநாமத்த ஃபர்ஸ்ட்டு அத இது பண்ணிப்பேன். பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ஜாதகத்த பார்க்க ஆரம்பிப்பேன்.
ஓகே,
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. பார்க்கலாம். இதோ ஜாதகம் பார்த்துரலாம்.
டேட்டா ஆஃப் சொல்லுங்க. சொல்லுங்க. ஓகே.
ஜாதகம் ஜென்ரேட் பண்ணிட்டீங்களா?
பதினொன்று ஒன் பதினொன்று. சொல்லுங்க. பதினொன்று. ஓகே.
இப்ப கால் பண்ண அந்த பொண்ணுடைய ஜாதகங்களா?
ஆ இப்போ வந்து பெண்ணுடைய ஜாதகம் தான்.
பதினொன்று
ஸ்ருதி ஜாதகம்.
ஓகே.
ஆ
அவங்க பேரு, அவங்க ராசி
சரி.
அவங்க பேரு கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம், மேஷ லக்னம்.
நட்சத்திரம்,
செல்வன் வேணா எடுத்துக்கணுமா? ஓகே. செந்தமிழா? ஓகேங்க. உங்களுக்கு ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு கால் பண்ணுவாங்க, சரிங்களா? ஓகே.
அந்த ஸ்ருதின்ற ஜாதகம் அந்த பெண்ணுக்கு கால் பண்றீங்களா?
இதோ கால் பண்ணுங்க.
அமைக்கப்பட்ட பொறிகளாக இருக்கலாம். இது போன்ற சம்பவங்கள் ஏதேனும் நடந்தால் உடனடியாக ஒன் நைன் த்ரீ ஜீரோ என்ற தேசிய சைபர் ஹெல்ப்லைனுக்கு தெரிவிக்கவும். பொது நலன் கருதி வழங்குபவர்கள் உள்துறை அமைச்சகம்.
The number you have dialed is currently busy. Please try later. நீங்கள் டயல் செய்த எண் தற்போது.
சரி, நீங்க அந்த பொண்ணுக்கான பலன் சொல்ல ஆரம்பிச்சிருங்க.
ம்.
இன்னொரு ட்ரை பண்ணுறேன்.
ரைட். பலன் சொல்லிடலாமா?
நீங்க சொல்லுங்க, அவங்க எப்படினாலும் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
இப்போ எடுத்துட்டாங்க, இந்தாங்க.
ஹலோ.
ஆ சொல்லுங்கம்மா.
ஆ இப்ப நான் பலன் சொல்றேம்மா. கொஞ்சம் நல்லா கவனிச்சிங்க.
ஒன் மினிட்மா, ஒன் மினிட்.
ஆ ஓகேம்மா.
ஸ்பீக்கர்.
ஸ்பீக்கர் போட்டு. ஹலோ.
ஆ சொல்லுங்கம்மா.
இப்ப குடும்பத்துல தான் இருக்கிறீங்க. இப்ப ஜாப் எங்கேயும் போல, வீட்டுல தான் இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்மா.
ஏற்கனவே ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க இல்லையா?
ம்.
இப்ப கொஞ்ச நாளாவே போல இல்லையா? சில ஒரு ஆறு மாசமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்மா.
உடம்புல ரொம்ப பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு.
ம்.
அந்த பிரச்சனை வந்து நாளடைவுல குணமாயிடும்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கொஞ்சம் டைம் சரியில்லைம்மா.
ஓ!
ஹெல்த்தை பாத்துக்கணும்.
அப்படிங்களா?
வீட்டுல துர்சக்திகள் இருக்கு.
ம்.
வீட்டுல நிம்மதியே இல்லை, குழப்பத்துலதான் இருக்கிறீங்க.
ம்.
தெய்வமும் வெளியே தான் நிக்குது, வீட்டுக்குள்ள இல்ல.
ம்.
இதுக்கு என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அஞ்சுல இருந்து ஆறு மணிக்குள்ள சாம்பிராணி புகை போடுங்க.
ஓகேம்மா.
நாட்டு மருந்து கடையில அந்த மூலிகை பொடின்னு ஒண்ணு விற்கும், அதை கொஞ்சம் வாங்கி அதுல கொஞ்சம் போடுங்க.
ம். ம்.
அதை கொஞ்சம் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் தேய்பிறையில பைரவர் வழிபாடு பண்ணுங்க. விளக்கு போட்டு வரணும் பைரவருக்கு.
ஓ! சரிங்கம்மா.
பௌர்ணமியான எட்டாவது நாள் தான் தேய்பிறை அஷ்டமி வரும்.
ம்.
அந்த நாள்ல போயிட்டு நீங்க விளக்கு போட்டு வாங்க சாயந்தரமா.
ம். ஓகே.
இதை போட்டே வாங்க. முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் கொஞ்சம் செய்தீங்கன்னா நல்லது நடக்கும்.
ம்.
வேற எது கேள்வி இருந்தாலும் கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
ஓகேம்மா. இப் இவ்வளோதாம்மா இப்போதைக்கு.
இதுதானா? சரிப்பா,
எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை தீர்ந்தா போதும்னு இருக்குமா.
சரி, அதெல்லாம் தீர்ந்துரும். கரெக்டா பைரவர் வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய நா நாகத்துல இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு குழப்பம் தீர்றதுக்கு நாகத்துல இருக்கக்கூடிய அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை போயிட்டு மூணு சுத்து சுத்திட்டு வாங்க வணங்கிட்டு.
கண்டிப்பாம்மா.
அதை கொஞ்சம் செய்யுங்கம்மா. நன்றிம்மா, வணக்கம்.
ம். நன்றிம்மா.
அடுத்து ஒருத்தர் ஜாதகம் போட்டிருக்காங்க.
ம் ம் சொல்லுங்கம்மா.
அடுத்த ஜாதகம் எழுதியிருக்கிறாங்க. அவர் கால் எடுக்கல போல.
நிறைய பேர் சாட்ல கேட்டிருக்கீங்க. இந்த நீங்க கேட்குற கொஸ்டின் வந்து இப்ப ஜாதகம் ஜென்ரேட் பண்ணி நம்ம பேசுறதுக்கே டைம் ஆயிடும். அதெல்லாம் நீங்க தனிப்பட்ட முறையில அவங்க கன்சல்டேஷன் பண்ணிக்கோங்க. இப்ப முன்னாடியே, ஏன்னா நோட்டிபிகேஷன் போட்டதுமே நிறைய பேர் கால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, வாட்ஸ்அப்ல மெசேஜ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கான ஜாதகம் ஏன்னா இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ம்.
நீங்க அவங்க அந்த அவங்க அவங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் அனுப்பிடுங்க. அனுப்பிட்டு லைவ் முடியிற வரைக்கும் அவங்களால இலவசமா பார்க்க முடியும். அதனால வாட்ஸ்அப்ல ஜாதகம் போட்டீங்கன்னா சட்டுன்னு உங்களுக்கு பார்த்துருவாங்க பார்த்துருவாங்க. Date of birth, time, place இந்த இதெல்லாம் கொடுத்து இது பண்றதுக்கு லேட் ஆகும். அதனால முடிஞ்ச வரைக்கும் வாட்ஸ்அப் சாட்ல ஜாதகம் ஜென்ரேட் பண்ணி அனுப்பிடுங்க.
பேரு, டேட்டு, மாசம், வருஷம், கரெக்ட் கரெக்டான டைம், ஏஎம்மா பிஎம்மான்றதை விவரமா போட்டுருங்க. பிறக்கும் போது எந்த ஊரோ அந்த ஊர் குறிப்பிடுங்க. சூரிய உதயத்தை வச்சுதான் நம்ம அதை லக்னம் கண்டுபிடிச்சுதான் பலன் எடுக்கணும்.
சரிம்மா, இப்போ ஒரு பையன் ஜாதகம் அனுப்பியிருக்காரு.
சரி.
ஆனா அவர் கால் பண்ணா பிஸி பிஸின்னு வருது. ஏன்னா உங்க கால் ரொம்ப பிஸியா இருக்கிறதால. இப்ப அந்த ஜாதகம் வந்து இவர் நோட்ல எழுதியிருக்காரு.
சரி. சரி.
இதை பார்த்து நீங்க வீடியோல நீங்க பேசிருங்க. அவரை எப்படினாலும் பார்த்துப்பாரு அந்த வீடியோ.
ம். சரி.
பையன் பேரு ஹரி.
ம் ம் பையன் பேரு ஹரி, பெங்களூர்ல பிறந்திருக்காரு. துலா ராசி, சித்திர நட்சத்திரம், நான்காம் பாதம், சிம்ம லக்னம். பையன் நிம்மதியாவே இல்லம்மா, நிம்மதியாவே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காரு. தகப்பனால எந்த ஒரு நன்மையும் இல்லை, உறவுகள்னாலையும் எந்த நன்மையும் இல்லை. மன அழுத்தத்துக்கு ஆளாயிருக்கார். அம்மாவும் இறந்து ஒரு கரெக்டா மூன்றரை வருஷம் ஆகுது. ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காரு. தொழிலும் இல்லாம இருந்தது. இப்பதான் ஒரு வாரத்துக்கு முன்ன தொழில் அமைஞ்ச மாதிரி தெரியுது. முன்னோர் வழிபாடு கண்டிப்பா கரெக்டா பண்ணணும் அந்த குடும்பத்துல. முன்னோர் வழிபாடு விட்டு போன மாதிரி தெரியுது. குலதெய்வ வழிபாடும் கரெக்டா செய்யும் போதுதான் வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும்.
அவர் திருமணம் ஆகாதவர்னு போட்டிருக்காரு.
ஆமா, திருமணம் ஆகலப்பா, அவருக்கு திருமணம் ஆகல.
எப்ப நடக்கும், பெண் எப்படி இருப்பாங்கன்ற சொல்ல முடியுங்களா?
ம் சொல்றேம்மா. பெண் வந்து அந்நியம்தான், அந்நியத்துல இருந்து தான் வரும். தெய்வீக சம்பந்தப்பட்ட பெயர் உள்ள பெண்ணாதான் வரும். இப்ப கஷ்டப்படுற, திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ஹலோ, ஹரிங்களா?
ஹரிதா.
ஓகே.
கரெக்டா ஒண்ணு அம்மா இறந்தது திதியில கொண்டாடணும், இல்லைன்னா மகாலய அமாவாசையில சேர்த்து கும்ப கொண்டாடலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்களுக்கு வந்து திதி க வருஷம் வருஷம் கரெக்டா தெரியாது. அதனால கரெக்டா தெரிஞ்சா கும்பிடலாம், இல்லைன்னா மகாலய அமாவாசையில சேர்த்து வழிபடலாம்.
ஓகே. திருமணம் எப்போ நடக்கும்னு சொல்ல முடியுங்களா?
அதை கரெக்டா வருஷம் வருஷம் பண்ணணும்.
திருமணம் எப்போ நடக்கும்னு சொல்ல முடியுங்களா?
திருமணத்தை பத்தி நான் அதை சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள முடியும்.
முப்பதுக்கு அஞ்சு வருஷம் இருக்குங்களேம்மா.
ம் ம் லேட் ஆனாலும் வாழ்க்கை சிறப்பா இருக்குமா. உறவுகள்லாம் முடிக்க கூடாது, அந்நியத்துல.
ஓகே ஹரி, உங்க ஜாதக பலன் சொல்லியிருக்கிறாங்க. நீங்க கேள்வி
வேற என்ன பலன் இருந்தாலும் கேளுங்கப்பா, நான் பதில் சொல்றேன்.
வேணா சேட்ல அதை பத்தின கே கேள்வி கேளுங்க, அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க. இல்லையா அவங்களோட ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்புறம் பேசிக்கோங்க. அடுத்து இன்னொருத்தர் வாட்ஸ்அப்ல மெசேஜ் போட்டிருக்காருமா, மோகன் ராஜ்னு சொல்லிட்டு.
சரி.
அவங்க ஜாதகம் அனுப்பியிருக்காங்க, அவங்க ஜாதகம் பார்த்துருங்க.
ம் தாராளமா. ஹலோ வணக்கம். வணக்கம். கொஞ்சம் சவுண்டா பேசுங்கம்மா. எங்க இருந்துமா பேசுறீங்க? இல்ல சவுண்டு கொஞ்சம்.
இருங்க, இருங்க, நான் பேசுறேன்.
அந்த ஜாதகம் அனுப்பியிருக்காங்க, அதை அவங்க பார்க்கட்டும்.
நான் கால் பண்றேன்.
ஜாதகம் மட்டும் நீங்க பாருங்கம்மா, கால்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கும்.
ஆ சரிம்மா, சரி சரி.
ஓகேங்களா?
ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரம். லக்னம் எதுவும் குறிக்க குறிப்பாக்கல.
அவங்க வெறும் ஜாதக கட்டம் மட்டும்தான் அனுப்பியிருக்காங்க. அதுல உங்களால என்ன விஷயம் சொல்ல முடியுமோ அதை மட்டும் இப்ப சொல்லிடுங்க.
லக்னமே குறிப்பிடலம்மா, இதுல லக்னமே குறிப்பிடல.
லக்னம் மேல இருக்கு, மீன லக்னம். லான்னு போடல, வெறும் இது மட்டும் போட்டிருக்காங்க.
ஓஹோ,
மீன லக்னம்.
தசாபுக்தி வேணும்.
நேயர்களே, இதுக்கப்புறம் நீங்க அவங்ககிட்ட ஜாதகம் பாக்குறீங்க அப்படின்னா date of birth, time, place அது வந்து கன்சல்டேஷன் டைம்ல பாத்துக்கோங்க. இந்த மாதிரி சேட்ல நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷன் போட்டுட்டு லைவ் போடுறோம். அதுக்கு முன்னாடி எங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து பேர் மட்டும் எடுத்து நம்ம லைவ்ல அவங்க ஜாதகம் மட்டும் பாத்துடலாம். ஏன்னா இப்ப அடுத்தடுத்த கால் வேற வந்துகிட்டே இருக்கு.
சரி சார்.
சொல்றீங்களாம்மா?
இருமா, இதுல வந்து எனக்கு தசை சரியா குறிப்பிடலம்மா. இதுல எனக்கு கொஞ்சம் வேற ஜாதகம் பார்த்துக்கலாம்.
சரி, வேற ஒருத்தர் ஜாதகம் ஜென்ரேட் பண்ணி எழுதியிருக்காங்க. செந்தமிழ்னு சொல்லிட்டு இருபத்தி ரெண்டு பதினொன்னு தொண்ணூறு பதினொன்னு பிஎம் பாண்டிச்சேரி. ஓகேங்களா? அவங்க ஜாதகம் தசாபுக்தியோட கொடுத்துருக்காங்க, ஜென்ரேட் பண்ணி எழுதியிருக்காங்க.
ம்
இதை பார்த்து சொல்லிடுங்க. நெக்ஸ்ட் டைம்ல இருந்து எல்லாரும் டீட்டெயிலா அவங்களோட வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க.
ஆமா, அதுலயே போட்டு விட்டா இன்னும் விவரமா அவங்களே அனுப்பிச்சிட்டாங்கன்னா.
கரெக்டா அந்த லைவ் லைவ் முடியிற டைம்ல உங்களுக்கு அதுக்கான பலன் உங்களுக்கு கிடைச்சிரும்.
சரி, பாண்டிச்சேரியில இருந்து அனுப்பிச்சிருக்காரு ஒருத்தர். வயசு முப்பத்தி அஞ்சு, ராசி மகர ராசி, நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம், மூன்றாம் பாதம், லக்கணம் கடக லக்கணம்.
இந்தாங்க.
ஹலோ வணக்கம்.
ஆ வணக்கம் மேடம்.
இப்போ யாருக்கு பார்க்கணும்?
ஆ எனக்கு தான் மேடம்.
பேர் சொல்லுங்க.
ஆ செந்தமிழ்.
செந்தமிழ், கரெக்ட்.
ம்.
சரி, வயசு முப்பத்தஞ்சுங்களா?
ஆ ஆமாம் மேடம்.
ராசிக்கா மகர ராசி, உத்திராட நட்சத்திரம், கடக லக்கணம்.
ஆ கரெக்டு மேடம்.
ரொம்ப மன அழுத்தத்துல இருக்கா போல் இருக்கே.
அது வேற இல்லை மேடம், வீட்லேயும் கொஞ்சம் அம்மாவும் ஒய்ஃபும் சண்டை போட்டுக்கிறாங்க.
ம் ம் கடல்லயும் சிக்கியிருக்கா போல் இருக்கே.
ஆமாம் மேடம், கண்டிப்பாக கரெக்டாக சொல்கிறீங்க.
ஆஹ் கடல்ல சிக்கியிருக்கீங்க. இன்னொன்னு, இப்ப வந்து ஒரு நிம்மதி இல்லாத ஒரு நிலையில தான் இருக்கீங்க. கோபம் அதிகமா வருது. காரம் காரத்தை கொஞ்சம் குறைக்கணும்.
Okay madam.
ம் மனசளவுல வந்து தம்பி மனசளவுல வந்து குழப்பத்துல இருக்கீங்க. இப்ப தெளிவா இல்லை நீங்க.
ஆமாம் மேடம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதினோராம் மாசம் வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனை தான் தம்பி. முடிஞ்ச வரைக்கும் காலையில எழுந்து சூரிய நமஸ்காரம் நமஸ்காரம் பண்ணணும்.
ஆ சரிங்க மேடம். அதான் வேலையை விட்டு மாறத்துக்காக இப்போது வேலையை விட்டுட்டேன். இன்னும் லாஸ்ட் நாள் இந்த வாரம் தான் இருக்குது.
ம்
அதே வேலையில் கண்டினியூ பண்ணலாமா இல்லை வேறு வேலையை தேடலாமா?
சரி. இல்ல வேற வேலை எல்லாம் இப்ப தேட வேண்டாம். இருக்கிற வேலையே காப்பாத்திக்கிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பருக்கு பிறகு முயற்சி பண்ணுங்க, வெற்றி ஆகும்.
சரிங்க மேடம்.
ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க தம்பி, பதில் சொல்றேன்.
அதான் இப்போ ஒய்ஃப் நகையெல்லாம் ரொம்ப வச்சுட்டேன் வச்சுட்டு அதெல்லாம்
அதான் அதான் கடல்ல சிக்கியிருக்க ஆஹ் கடல்ல சிக்கியிருக்கீங்கன்னு சொல்லிட்டேன் நான்.
அதான் ஆ அதான் எப்படி மேடம் அதெல்லாம் கொஞ்சம் சம்பாதிக்க முடியல மேம். படிச்சுட்டு இங்கே சம்பாதிக்க முடியலன்னா வேலை செய்யறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். ஆனால் இன்க்ரிமெண்ட் தான் தர மாட்டாங்க. அதாவது வருடம் வருடம்.
இப்போ டைம் கொஞ்சம் சரியில்லை தம்பி, அதுக்குதான் உங்களுக்கு இவ்வளோ சு- பிரச்சனையா இருக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பருக்கு பிறகு முயற்சி பண்ணுங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க முடிஞ்ச வரைக்கும். நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க? பாண்டிச்சேரியில இருக்கீங்களா?
ஆமாம் மேடம், ஆமாம் மேடம்.
உம் அங்க இருக்கக்கூடிய சிவனுடைய ஆலயத்துக்கு திருவாதிரை நட்சத்திரத்துக்கு போயிட்டு
ஓகே மேடம்.
அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க சிவனுக்கு.
சரிங்க மேடம்.
உங்க பெயர், ராசி, நட்சத்திரம், கோத்திரம் சொல்லி ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. நன்றிப்பா.
ஆ ஓகே மேடம். ஆ நன்றி மேடம்.
ஓகேங்கம்மா. நீங்க இந்த மாதிரி திருமண பொருத்தம், பேர் வைக்கிறது, நல்ல நாள் பாக்குறது அதெல்லாம் பண்றீங்களா?
ஆமாம்மா, திருமண பொருத்தம், பேர் வைக்கிறது, பலன் சொல்றது, எல்லா நல்ல விஷயம் பண்றேன். அதுல ஒண்ணு வாஸ்து சாஸ்திரம் மட்டும்தான் கிடையாது.
ஓகே ஓகேங்கம்மா. ஏன்னா கால்ஸ் வந்துகிட்டே இருக்கு. ஃபுல் டீட்டெயிலாக வாட்ஸ்அப்ல யாராவது வந்திருக்காங்களான்னு பாருங்க. சேட் ஏதாவது அனுப்பியிருக்காங்கன்னு. பிரபுன்னு சொல்லிட்டு ஒருத்தருமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல பிறந்திருக்காரு, பட்டுக்கோட்டையில.
சரி. ம் ம் சரி.
அவரு ஜாதகம் அனுப்பியிருக்காரு. அவரு லக்னம் வந்து சிம்ம லக்னம். ஓகேங்களா?
ம்
அவர் வந்து தசாபுக்தியோட அனுப்பியிருக்காரு. பாக்குறீங்களா?
தாராளமா பாக்குறேன். குடுமா
இது ஒண்ணு ஒண்ணா பாருங்க.
தாராளமா. எழுபத்தி ஒன்பதுன்னா என்ன வயசாகுது கரெக்டா இப்போ?
நாற்பத்தி ஆறு வயசு.
நாற்பத்தி ஏழு வயசாகுது. சிம்ம லக்னம்.
நிறைய கால்ஸ்ல அவரோட கால் எதுன்னு கண்டுபிடிக்க முடியல. நீங்க லைவ் சாட்லயே நீங்க பலன் சொல்லிடுங்க. அவர் ஃபோன் பண்ண முடியாது இப்போ.
இப்படி சொல்லிடலாமா?
அப்படியே பலன் சொல்லிடுங்க. அவரு வீடியோ பார்த்து தெரிஞ்சுப்பாரு.
ஆ சரி. என்ன பேரு இவர் பேரு? பிரபு. ஆகஸ்ட் மாசம் பிறந்திருக்காரு. ம் சரி.
இப்போ இவருக்கும் கொஞ்சம் இல்லாத நிலையில தாம்மா இருக்காரு, குழப்பத்துல தாம்மா இருக்காரு. உடல்லயும் பிரச்சனை இருக்கு. இன்னொரு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு. ஹெல்த் ரீதியா தான் பிரச்சனை காட்டுது.
நம்பர் கொடுங்க, அவர் நம்பர் கால் பண்ணி பாத்துடலாம், நம்மளே கால் பண்ணிடலாம். ஹலோ ஹலோ,
ஹலோ அம்மா, நான் அதான் பிரபு.
ஆ நீங்க தான் இப்போ ஜாதகம் அனுப்பியிருக்கீங்களா?
நான் அனுப்பிச்சிருக்கேன். அப்பதான் நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க, கால் பண்ண சொல்லியிருந்தீங்க.
ஓகே ஓகே, இருங்க பேசுங்க. லைன்ல தான் இருக்காரு பிரபுன்றவங்க, பேசலாமா?
ம் தம்பி, உங்களுக்கு என்ன கேள்வி கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்ல தயார். ரொம்ப குழப்பத்துல இருக்கீங்களா தம்பி? ஹலோ, ரொம்ப கடன் அதிகமா இருக்கு, ரொம்ப குழப்பத்துல இருக்கீங்க, தெளிவா இல்ல, ஹெல்த் ரீதியா பிரச்சனை இருக்க மாதிரி இருக்கு.
ஆ சொல்லுங்கம்மா. கடன் கடன் அதிகமா இருக்கு. கடன் அதிகமா இருக்கு. ஆமா இருக்கு. அப்புறம் குழந்தை குடும்பமே பிரிஞ்சிருக்கு, மனைவி குழந்தையெல்லாம்.
ம் ம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை கரெக்டா செய்றீங்களா?
பிரபு சார் கொஞ்சம் உங்க சைட்ல இருக்க அந்த வீடியோவை பாஸ் போடுங்க, அந்த சவுண்ட் கேக்குதுங்க.
ஆமாமா ஆமாமா. ஆ சொல்லுங்கம்மா.
முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி கரெக்டா செய்றீங்களா? குலதெய்வ வழிபாடு கரெக்டா பண்றீங்களா?
பண்றோமா பண்றோமா.
கரெக்டா வருஷம் வருஷம் போற குலதெய்வம் ஆண் தெய்வமா?
ஆமா ஆமா.
கரெக்ட்.
முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை கரெக்டா செய்யணும்.
பா, கூட பிறந்தவங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை கரெக்டா செய்யுங்கப்பா. தாம்பூலம் வச்சு அவங்களுக்கு கொடுங்க வருஷத்துல ஒரு தடவை. தை மாசம் வளர்ப்புற வெள்ளிக்கிழமையில சகோதரிக்கு திருப்தி பண்ணுங்க, உங்களுக்கு தாம்பூலம் கொடுத்து.
ஒரு நிமிஷம்.
சரிம்மா.
ஹலோ சார், அந்த வாய்ஸ் கொஞ்சம் இது சவுண்ட் கம்மி பண்ணுங்க. எப்போ கேட்குது? ஹலோ.
ஓகே, எக்கோ வருது சார்.
ஆ, அதுதான் அந்த வீடியோ கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க. ஆ.
கேள்வி கேளுங்க தம்பி.
கேளுங்க தம்பி.
ஆ அம்மா இப்ப கேக்குதாம்மா?
ஆஹ் கேக்குதுப்பா.
டூர்லாம் வர இல்லம்மா, இப்ப வந்து குடும்பமே பிரிஞ்சிருக்குமா, மனைவி குழந்தையெல்லாம்.
உம் டைம் தான்ப்பா சரியில்லை. அதுதான் நான் சொன்னேன், முன்னோர் வழிபாடு குலதெய்வ வழிபாடு கரெக்டா பண்ணணும்.
என்னம்மா?
இன்னொன்னு, உங்க கூட பிறந்த சகோதரிக்கு தை மாசம் வெள்ளிக்கிழமை வளர்ப்பிற வெள்ளிக்கிழமையில தாம்பூலம் கொடுங்க. வயிற்றுக்கு சாப்பாடு போட்டு திருப்தி பண்ணிட்டு அவங்களுக்கு கொடுக்கும் போது குடும்பத்துல அந்த பிரச்சனை எல்லாம் குறையும்.
பிரச்சனை எல்லாம் குறையும்.
வந்து குடும்பமே பிரிஞ்சிருக்குமா, மனைவி குழந்தையெல்லாம் சேரத்துக்கு வாய்ப்பு.
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
வழிபாடு குலதெய்வ வழிபாடு கரெக்டா பண்ணணும்.
சரி.
இன்னொன்னு, உங்க கூட பிறந்த சகோதரிக்கு வேற என்ன கேள்வி கேட்கணும் கேளுங்கப்பா.
வேற என்ன கேள்வி கேட்கணுமோ கேளுங்கப்பா
தாம்பூலம் கொடுங்க. வயிற்றுக்கு சாப்பாடு
தம்பி. இன்னொன்னு வந்து மலை மேல இருக்கக்கூடிய முருகனுடைய ஆலயத்துக்கு போயிட்டு
ஆலயத்துக்கு போயிட்டு
சரிம்மா.
ஒரு ஏழு செவ்வாய்க்கிழமை போயிட்டு உங்க பெயர், ராசி, நட்சத்திரம், கோத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க.
அர்ச்சனை பண்ணுங்க.
வண்டி வண்டி வாகனத்துல எதுவாவது அடிபட்டீங்களா தம்பி ஏற்கனவே?
ஏற்கனவே
ஜனவரி மாசம் கீழே வந்து ஜனவரி மாசம் கீழே கீழே விழுந்துட்டம்மா, கையெல்லாம் உடைஞ்சு போயிடுச்சு ஜனவரி மாசம்.
அப்படிங்களா? சுச்சோ, ஓஹோ, சரி. இனி அந்த பிரச்சனை உங்களுக்கு விபத்து வரக்கூடாதுன்னா தயவு செய்து மலை மேல இருக்கக்கூடிய முருகனுடைய ஆலயத்துக்கு சென்று வாங்க.
சரிம்மா. சரி, இப்ப வேலை கிடைக்குமாம்மா?
செவ்வாய்க்கிழமை வேலையா
ஆமா ஆமா. ஜனவரி மாசம் கீழே வந்து
அப்படிங்களா?
கீழே விழுந்துட்டம்மா, கையெல்லாம் உடைஞ்சு.
கொஞ்சம் பிரச்சனையாதான்ப்பா இருக்கு தொழில் விஷயத்துல.
விஷயத்துல
சரிம்மா.
முடிஞ்ச வரைக்கும் திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வாங்க பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு
பௌர்ணமிக்கு
சரிம்மா.
அத போயிட்டு வந்தீங்கன்னா மாற்றம் வரும். மனசு நல்லா இருந்தா நோய் வராது. நோய் வரலன்னா அடுத்த ஸ்டெப் நம்ம போயிட்டே இருக்கலாம்.
போயிட்டே இருக்கலாம்.
கடன் வந்து ஒரு ஐம்பது அறுபது லட்சம் ரூபா இருக்குமா. வேலையில இருந்து.
உம் அதுதான்ப்பா முருகர் முருகருடைய கோயிலுக்கு போயிட்டு
போயிட்டு
சரிம்மா.
ஆறு செவ்வாய்க்கிழமை கரெக்டா நீங்க முருகருடைய கோயிலுக்கு நீங்க மட்டும் போகலாம், இல்ல ஃபேமிலியோட கூட போகலாம்.
செவ்வாய்க்கிழமை
போயிட்டு உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம், கோத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. அதுலயே ஒரே கல்லுல ரெண்டு மூணு மாங்காய், ஆனா ரெண்டு மூணு நன்மைகள் நடக்கும்னு சொல்றேன்.
கடன் வந்து ஒரு ஐம்பது அறுபது லட்சம் ரூபா இருக்குமா.
கொஞ்சம் சவுண்டா பேசுங்க தம்பி, கொஞ்சம் உள்ளுக்க பேசுற மாதிரி இருக்கே.
இல்ல அம்மா, இது வந்து இப்ப இது முருகன் கோயிலுக்கெல்லாம் போயிருக்கேன், பழனி போயிருக்கேன், இது மருதமலை மருதமலைக்கும் போயிருக்கேம்மா.
சரி, இப்ப தம்பி இப்போ விபத்து ஜனவரி மாசம் தான் நடந்ததுன்னு சொன்னீங்களா, திருப்பி திருப்பி அது கண்டினியூவா வரக்கூடாது. அதை தடுக்கிறதுக்கு தான் தயவு செய்து போங்க. என்ன நீங்க சொல்றதுக்கு முன்னே நான் எதுக்கு விபத்து நடந்ததான்னு கேட்டேன், கரெக்டா சொன்னீங்க, ஆமா நடந்ததுன்னு. தயவு செய்து அதை கொஞ்சம் தடுக்கிறதுக்கு தான் தம்பி நான் சொல்றேன், அதை செய்யுங்க, நல்லது நடக்கும்.
சரி, கண்டிப்பா செய்யறோம். நல்லது நல்லது.
நன்றிப்பா, நன்றிப்பா, வாழ்க வளமுடன். நன்றி.
நல்லது.
ஓகேங்கம்மா.
அது எப்படி நீங்க அந்த ஜாதகத்துல ஏதாவது காம்பினேஷன் வச்சு சொல்றீங்களா? இந்த மாதிரி விபத்து ரீசெண்டா நடந்திருக்கான்னு, இல்ல உங்களுக்கு தோணுதுங்களா?
எனக்கு ஒரு ஜாதகத்தை தொடும்போது சில விஷயங்கள் தானா தோணுதுமா.
அது நேரம் காலம்லாம் கிடையாதுங்களா அதுக்கு?
அது நேரங்காலம் எந்த நிமிஷம் வருது, எப்ப வருது, இப்போ எப்ப வருது, எப்ப போகுதுன்னு தெரியாது.
எல்லா டைமும் இன்ட்யூஷன் எல்லாம், ஏன்னா எல்லா ஜாதகத்துக்கும் எல்லாரும் எல்லாருமே கரெக்டா அக்யூரேட்டா ப்ரெடிக்ஷன் கொடுக்க முடியாது. ஃபர்ஸ்ட் ப்ரெடிக்ஷன் ஜோதிடத்துல இல்லைன்னு தான் நம்ம எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம்.
ஆமா.
அக்யூரேட்டுன்றது ஒரு விஷயம் கிடையாதுன்னு. ஆனா நீங்க சில டைம் வந்து சில பேருக்கு சொல்றீங்க, அது அப்படியே நடந்திருக்கு.
ஆமா. அ, அ.
சொன்னதுக்கு அப்புறம் கூட அடுத்த வாரமே நடந்துச்சுன்னு கூட அதுக்கு அடுத்த வாரம் உங்களுக்கு கால் பண்ணி சொல்லி
ஆமா, என்கிட்ட ஃபோன் பண்ணியே சொன்னாங்க. நானு ஆமா, அந்த விஷயம். இப்போ மழை திடீர்னு பெய்யுது, திடீர்னு நல்லது கெட்டது நடக்குது. அந்த மாதிரி இன்ட்யூஷன் பவர்ல வருது. முக்கால்வாசி இன்ட்யூஷன் பவர் தான் எனக்கு வர்றது.
ஓகே.
கால்வாசி தான் ஜாதகத்தை பாக்குற மாதிரி இருக்கும். அது என்னமோ ஜாதகத்தை தொடும்போது என்ன அறியாம ஒரு விதத்துல கட கட கடன்னு அந்த வார்த்தை வருது. ஆனா அது மக்களும் அதே மாதிரி கரெக்டா இருக்குன்றாங்க.
ஏன்னா சில பேர் வைக்கிற கொஸ்டின் சில பேர் வைக்கிற கொஸ்டின் வந்து எல்லா டைமும் இவங்களுக்கு எப்படி இன்ட்யூஷன் வேலை செய்யும், எப்படி அவங்களால சொல்ல முடியும், ஒரு சும்மா எல்லாருக்கும் போல அவங்க அடிச்சு விடுறாங்க போலன்னு கூட நிறைய பேருக்கு நினைப்பு வரும்.
அப் அப்படிலாம் கிடையாது.
அதுக்காக கேக்குறேன்.
எந்த நேரமும் நம்ம தெய்வத்தினுடைய திருநாமத்தை மனசுக்குள்ள உள்ளூர்க்குள்ள எப்பவுமே நம்ம அதை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு நம்ம அறியாம ஒரு வித சக்தி நடந்துட்டே இருக்கும். வருமுன் காப்போம் தான் ஜோதிடம்.
ஓகேம்மா, தெளிவான விளக்கம் கொடுத்துருந்தீங்க. நம்ம அடுத்த ப்ரோக்ராம்ல கரெக்டான ஒரு டேட்டு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கு முன்னாடியே ஒரு பத்து ஜாதகம் மட்டும் நம்ம ரேண்டமா எடுத்து அவங்களுக்கு கால் பண்ணி நம்ம பேசிடலாம்.
ஆ.
நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்காது நமக்கு.
சரிம்மா.
இது ஃபர்ஸ்ட் லைவ்னால உங்களுக்கு கொஞ்சம் பதட்டமா நீங்களும் இருந்திருப்பீங்க, என்ன பேசுறதுன்னு தெரியாம.
ஆமா.
நெக்ஸ்ட் டைம் ரேண்டமா ஒரு டென் நம்பர்ஸ் மட்டும் எடுத்து அவங்களுக்கு கால் பண்ணி அவங்களோட ஜாதக டீடைல்ஸ்க்கு நம்ம டைரக்டாவே ஒரு பலன் சொல்லிடலாம். மேற்கொண்டு உங்களை யாராவது கான்டாக்ட் பண்ணணும்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இவங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு அவங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க, அவங்க டீடைல்ஸ் அனுப்புவாங்க.
ம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.